இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மழைக்காலனால காரோட வின்ஷீல்டு வைப்பரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வைப்பரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஃப்ரேம் வைப்பர் பிளேடு, இன்னொன்று வந்து ஃப்ரேம்லெஸ் வைப்பர் பிளேட். இப்போது நாம் ஃப்ரேம் வைப்பர் பிளேடை பற்றி பார்க்கலாம். ஃப்ரேம் வைப்பர் இன்ஸ்டால் பண்ணுறது ஈஸி தான், பட் கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இந்த வைப்பர் சிங்கிள் லாக் சிஸ்டம் தான். அதை லாக் ஆயிடுச்சான்னு என்ஷூர் பண்ணிக்கோங்க. இதோட வைப்பிங் குவாலிட்டி வந்து ஃப்ரேம்லெஸ்ஸோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வைப் பண்ணும்போது மைன்யூட் வாட்டர் ட்ராப்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். அது ரொம்ப பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் டாலரன்ஸ் இருக்கும், ஓகே தான். ஃப்ரேம் வைப்பர் பிளேடு பெட்டரா, ஃப்ரேம்லெஸ் வைப்பர் பிளேட் பெட்டரானா ஃப்ரேம்லெஸ் வைப்பர் பிளேட் தான் பெட்டர்னு நான் சொல்லுவேன். இப்போது ஃப்ரேம் வைப்பர் பிளேடை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ஆன் பண்ணி காரில் எப்படி வைப் பண்ணுதுங்கிற குவாலிட்டி பார்த்துடலாம். பாருங்கள், குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. பட் சின்ன சின்ன வாட்டர் ட்ராப்ஸ் வந்து நமக்கு தெரியுது, பார்க்க முடியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பட் குவாலிட்டி வைஸ் ஓகே தான், நல்லா தான் இருக்கும். இப்போது நாம் பார்க்க போகிறது ஃப்ரேம்லெஸ் வைப்பர். அதில் என்ன அட்வான்டேஜ்னால் டபுள் லாக்கிங் கனெக்டர் இருக்குது. ரெண்டு லாக் வந்து என்ஷூர் பண்ணிக்கலாம். டிரைவிங் அப்போது வைப் பண்ணிகிட்டு இருக்கும்போது சேஃப்டியாக இருக்கும், கழண்டு வராது. நீங்கள் இந்த வைப்பரை இன்ஸ்டால் பண்ணுறதும் ஈஸி தான், ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். நம்ம எனிஹாவ் நீங்கள் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, ஒரு மெக்கானிக்கை வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பார்த்துக்கோங்க. வைப்பரை ஹோல்டர்லேருந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹோல்டரை டப்புன்னு விட்டுட்டிங்கன்னா வேகமாக கிளாஸில் போய் பட்டு கிளாஸ் ப்ரோக்கன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நீங்கள் எப்போ வைப்பரை மாற்றணும்னா அந்த ரப்பரோட சாஃப்ட்னஸ் போயிடுச்சுன்னா நீங்கள் மாற்றணும். அப்போது நீங்கள் ஒரு 70-80% அந்த ரப்பர் ஹார்ட்னஸ் ஆயிடுச்சுனாவே நீங்கள் மாற்றிடுங்க. நீங்கள் வைப்பரை மாற்றும் போது அந்த ஓல்டு பீஸை நீங்கள் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி பீரியடில் உங்களுக்கு இது யூஸ் ஆகும். இப்போது ஃப்ரேம்லெஸ் வைப்பரை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். என்னோடய சாய்ஸ் எதுனா ஃப்ரேம்லெஸ் வைப்பரை தான் சொல்லுவேன். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஃப்ரேம் வைப்பர் பிளேடையும் ஃப்ரேம்லெஸ் வைப்பர் பிளேடையும் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். எது கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃப்ரேம்லெஸ் தான் நல்லா கிறிஸ்டல் கிளியராக தெரியுது. நீங்கள் உடனே போய் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்போ உங்களுக்கு பழசு டேமேஜ் ஆகுதோ அப்போது நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். பட் பட்ஜெட் வைஸ் பார்த்துக்கோங்க.